வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் செஞ்சிடாத. பிள்ளைகளா, இந்த மரம் உங்க முப்பாட்டன் வளர்த்து வச்ச மரம். இந்த மரத்தை தொட்டு கும்பிட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. அப்படின்னா இந்த மரம் தான் என்ன காப்பாத்தி இருக்குதா?
யம்மா யம்மா, பஸ் சத்தம் கேட்க பாருங்க. அந்த பஸ்ல ஏறி எப்படியாச்சும் இந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு ஓடிருங்க.
எட டிரைவர், சீக்கிரம் வண்டியை எடுங்க. ஏ ஆத்தே, எம்பட்டு போன தலையா? வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
எத்தே, பல்லு விளக்க கூட வாய திறக்க மாட்டீலத்தே. உங்களை போய் விடிய விடிய ஆன்னு வாய திறக்க வச்சுட்டாவளத்தே. எத்தே, உங்களை பார்த்தாலே எனக்கு அழுவாச்சி அழுவாச்சியா வருதுத்தே.
ரெஸ்ட் இன் பீஸ் பாட்டே. பாட்டே, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். நேத்து என்ன சொன்னா? எட வேப்பங்குச்சி, அது பூனைனா நான் யானைடா யானைடா யானைடா. பாத்தியா பாட்டே, யானை யானைன்னு சொன்ன, கடைசியில உன்னை சட்டி பானை மாதிரி கவுத்தி வச்சுட்டாவ பாத்தியா? இந்த பாட்டே, உனக்காக ஸ்பெஷலா ஜப்பான்ல இருந்து பல் செட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். விடிய விடிய ஆ ஆன்னு சொன்னதுனால வாய் நம நமன்னு இருக்கும். இந்த பல் செட்டை மாட்டிக்க. அது மட்டும் இல்ல பாட்டே, தலைக்கு தொப்பியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாவ், சூப்பர் பா. பாட்டே, ஓ ஸ்டைல்ல சொல்லணும்னா, ஏ ஆத்தே, என் கண்ணே பற்றும் போல இருக்கே. இந்த கிழவி என்ன அழகா இருக்கா.
Once again we are very sorry for your loss sir. இந்த போட்டோல இருக்கிற 3 பேர் மேலேயும் கிராஸ் மார்க் விழுந்திருக்கு. அவ்வளவுதான் சார், 3 பேருமே பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காவ. அவ்வளவுதான், இந்த கேஸ் இதோடு முடிஞ்சுது. இதுக்கு மேல அந்த பூனைச்சலை யாரையும் பழி வாங்காது.
ஐயா போலீஸ் தம்பி, இதுக்கு மேல அந்த பூனைச்சலை யாரையும் ஒன்னும் செய்யாதுன்னு சொல்றத கேட்டாதாயா நிம்மதியா இருக்கு.
ஆமாம்மா, சரியா சொன்னீங்க. ஐயா ஐயா ஐயா, எடே என்னடே ஐயா நொய்யான்னு வாய பொழக்கா என்ன? ஐயா ஐயா, இந்த போட்டோக்கு பிறந்த பாருங்க ஐயா. என்ன தொடருமா? ஏட்டையா ஏட்டையா, அதான் இந்த போட்டோல இருக்கிற 3 பேரும் பேச்சு மூச்சு இல்லாம தானே கிடக்காவ. பிறகு எப்படி இந்த போட்டோக்கு பின்னாடி தொடரும்னு போட்டிருக்கு?
எட்டி 10, தைரியமா எடுத்து பேசு.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏமா நேத்து மாதிரி அந்த பூனைச்சலை நம்ம வீட்டு வாசல் முன்ன நிக்குமா? எம்மாடி, என்னடி சொல்றா?
ஆமாமா, போன்ல எதுவும் சொல்ல முடியாது, தயவு செஞ்சு உடனே கிளம்பி வாங்க.
சேரிட்டி, இந்தா வாரேன். என்னங்க, அந்த பூனைச்சலை நம்ம வீட்டு வாசல் முன்னதான் நிக்குதாங்க. ஓ my God, வாய்ப்பே இல்ல. இந்த பூனைச்சலை எதுக்கு மறுபடியும் உங்க வீட்டுக்கு வந்திருக்கு? ஏய், ஒரு நிமிஷம், எல்லாரும் உள்ள வாங்க. எம்மாடி, இது என்னோட தங்க செயினாச்சே. இது ஊர்ல இருக்கிற பீரோக்குள்ள தானே வச்சிருந்தேன், இது என்னடி இந்த ஊருக்கு வந்துச்சு? என்னோட நெக்லஸ் இங்க இருக்குது அப்படின்னா?
யம்மா யம்மா
யம்மா, இந்த போட்டோவை பாருங்கம்மா. ஏய், இந்த இடத்துல இந்த போட்டோ இல்லையே. இந்த போட்டோ தானே இருந்துச்சு, பிறகு என்னடி அந்த போட்டோ வந்துச்சு? எம்மாடி, இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. இந்த போட்டோவை யாரு மாட்டிருப்பா?
ஏம்மா, அது மட்டும் இல்லம்மா, இந்த ஃபேமிலி போட்டோ நம்ம ஊர்ல இருக்கிற வீட்டுல தானே மாட்டிருந்தோம். அம்பட்ட தூரம் தாண்டி இங்க எப்படிம்மா வந்துச்சு? ஏம்மா, அது மட்டும் இல்லம்மா, அந்த போட்டோவை கொஞ்சம் பாருங்க. உங்க மூஞ்சிக்கு முன்ன சர்க்கிள் போட்டிருக்குமா.
அப்படின்னா அந்த பூனைச்சலை என்னதான் குறி வச்சிருக்குதுன்னு அர்த்தம்.
ஏமா, இந்த போட்டோவை கொஞ்சம் நல்லா பாருங்களேன். நம்ம ஃபேமிலி போட்டோக்கு மத்தியில அந்த பூனைச்சலை என்னடிமா வந்துச்சு? இங்க நடக்கிறது எல்லாமே விசித்திரமா இருக்குமா.
அந்த பூனைச்சலை இன்னைக்கு ராத்திரி என்ன என்ன செய்ய போகுதோ?
ஏமா, நான் சொல்றத நல்லா கேளுங்க. கண்டிப்பா உங்க மாமியாரும் அவியலோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கடந்த காலத்துல ஏதோ மிகப்பெரிய தப்பு செஞ்சிருக்காவ. அதனாலதான் அந்த பூனைச்சலை உங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பழிவாங்க துடிச்சிட்டு இருக்குது. நீங்க ஒன்னும் பயப்படாதீங்கம்மா. உங்க மாமியாரும் அவிய ஃப்ரெண்ட்ஸும் என்ன தப்பு செஞ்சாவன்னு அவிய கிட்டே கேட்டு விசாரிச்சுட்டு வாரேன்.
தம்பி தம்பி நில்லுங்கய்யா, நில்லுங்க நில்லுங்க. ஐயா போலீஸ் தம்பி, நீங்க என்னதான் விதவிதமா கேள்விய கேட்டாலும் அவிய ஒரே பதில தான் சொல்ல போறாவ.
அது சரி. இவிய மூணு பேருமே பேச்சு மூச்சு இல்லாம தான் கிடக்காவ. பிறகு அவிய கடந்த கால வாழ்க்கையை என்னடி கண்டுபிடிக்க?
நீங்க யாரும் வருத்தப்படாதீங்க. எனக்கு இந்த விதிதான் கடவுளை தீர்மானிச்சிட்டான்னா யாரால என்ன செய்ய முடியும்? யாய் பிள்ளைகளா, எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா நல்லா சிரிச்சிட்டு இருக்கிற போட்டோவா பார்த்து செவுத்துல மாட்டிருங்க, சரியா? ஏமா ஏமா இப்படி பேசுறிய? யாய் எதுக்குடி இப்ப அழுறிய? நீங்க அழுதியன்னா அந்த பூனைச்சலை என்ன உற்றுமா என்ன? எல்லாம் விதி. ஊரை விட்டு ஊரு வந்து நான் இன்னடிதான் அவஸ்தைப்படணும்னு விதி இருந்திருக்குதுப்பா.
ஆ
இலை அக்குனி வெயில மண்டைய பொளக்குது, இந்நேரத்துல மெழுகுவர்த்திய பத்த வச்சிட்டு இருக்கா.
என்ன துண்டு நாண்டி தமாஸ் பண்றியா? தமாஸ்? இது சாதாரண மெழுகுவர்த்தி இல்ல, இது டைம் மிஷின் மெழுகுவர்த்தி. அந்த மெழுகுவர்த்தியில போய் எங்க காலகட்டத்துல இருக்கிற எங்க டாடிக்கு ஹாய் சொல்லிட்டு வர போறேன்.
அது இது டைம் மிஷின் மெழுகுவர்த்தியா?
உங்க மாமியாரும் அந்த ஃப்ரெண்ட்ஸும் அவிய காலகட்டத்துல என்ன தப்பு செஞ்சாவன்னு கண்டுபிடிச்சாதான் அந்த பூனைச்சலை ஏன் இவிய குடும்பத்தையே பழி வாங்க துடிக்குதுங்கிறத காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். ஆனா அவிய காலகட்டத்துக்கு போறதுதான் நடக்க முடியாத விஷயமாச்சே.
அட ஆமா, இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய பயன்படுத்தி எங்க அத்தை வாழ்ந்த காலகட்டத்துக்கு போக முடியும். ஏய் எல்லாரும் இங்க வாங்க, எல்லாரும் இங்க வாங்க. ஏம்மா என்ன ஆச்சுமா? ஏய் பிள்ளைவளா, இங்க பாருங்க, அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி குத்தீஸ்வரன் கையில இருக்கு பாருங்க. இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி மூலியமா எங்க அத்தை வாழ்ந்த காலகட்டத்துக்கு சுலபமா பார்க்க முடியும்.
ஏமா என்னம்மா ஏதோ மெழுகுவர்த்தி கழுகுவர்த்தின்னு சொல்லிட்டு இருக்கிய, நீங்க பேசுறது ஒண்ணுமே விளங்கல.
ஐயா போலீஸ் தம்பி, உங்களுக்கெல்லாம் அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய பத்தி ஒன்னும் தெரியாது. ஐயா போலீஸ் தம்பி, நீங்க இங்கேயே இருங்க. நானும் என் பிள்ளைகளும் மட்டும் அந்த டைம் மிஷின் மூலியமா எங்க அத்தை வாழ்ந்த காலகட்டத்துக்கு போயிட்டு வரோம், சரியா? எலை குத்தீஸ்வரா, அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி ஆன் பண்ணு. நான் எங்க அத்தை வாழ்ந்த காலகட்டத்துக்கு போய் என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஓ ஓகேப்பா.
ஏமா வேலை செஞ்சுட்டுமா? டைம் மிஷின் மெழுகுவர்த்தி வேலை செஞ்சுட்டு. ஐயா போலீஸ் தம்பி, நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க. நாங்க உடனே போய் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வரோம், சரியா? யாய், நம்ம எல்லாருக்கும் நேரம் இல்ல, உடனே ஓடியாங்க ஓடியாங்க.
வந்துட்டோம். எடே ஏட்டையா, இங்க என்னடா நடக்குது? திடீர்னு ஒரு கொகைக்குள்ள போற மாதிரி ஓடிட்டாவ.
எப்பா போலீஸ்கார் போலீஸ்கார், இந்தாப்பா இந்த கவரை பிடிச்சிக்க.
எடே என்ன கவரடா இது?
எப்பா அது ஒண்ணும் இல்லப்பா, லேசா பசிச்சுதா அதான் லேஸ் சாப்பிட்டேன். அந்த கவரை குப்பை தொட்டியில போட்டுரு, சரியா? வரட்டா. ஹுய்யா. எப்பா என்ன ஸ்பைடர்மேன் மாதிரி லேண்ட் ஆனனா?
ஏ அம்மா, அம்புட்டு வருஷமா இந்த ஊடு இப்படியே தான் கிடந்துச்சா? அம்மா அம்மா, நான் என் ஃப்ரெண்டு ராக்காயி வீட்டுக்கு போயிட்டு வரேன். யாப்புல ராணி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா மக்கா? சரிம்மா, டாடா. யாரு நீங்க? என்ன பாட்டி, கேமல் சைஸ்ல இருந்த நீ காம்பஸ் சைஸுக்கு மாறிட்டா? யாரு அங்கிள் நீங்க? தேங்காய் சரட்டைய மண்டையில மாட்டி வச்சிருக்கீங்க.
வாவ் பாட்டி, சின்ன வயசுல நீங்க செத்தோட அழகா கியூட்டா இருக்கீங்க.
உங்க எல்லாரையும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அதுவும் முக்கியமா உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. பாத்தியாட்டி, எங்க அத்தைக்கு என் மேல எம்புட்டு பாசன்னு, இம்புட்டு சின்ன பிள்ளையா இருக்கும் போதே என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்றாவ பாரு. கண்டுபிடிச்சிட்டேன். ஏய், நீ கும்கி யானையோட பெரியம்மா தானே? யாது கும்கி யானைக்கு பெரியம்மாவா?
யாய், பல்ல காட்டினது போதும், சிரிப்ப நிப்பாட்டுங்க டி. யாய், நிப்பாட்டுங்கன்னு சொல்றேன்ல.
ஓகேப்பா, டென்ஷன் ஆகாதீங்க, பி கூல்.
பார்த்தா எலிக்குட்டி மாதிரி செத்தோண்டு இருக்காவ. இவியலுக்கும் அந்த பூனை சிலைக்கும் என்ன சம்பந்தமா இருக்கும்? ஆ.